Welcome to my channel. மாம்பழத்தில் custard something like ice cream மாதிரி இருக்கும், நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ரெசிபிக்கு ஹாஃப் லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இதுக்கு இமாம் பசந்த் மாம்பழத்தில் ஒரு பாதியை மட்டும் நான் நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர்ட் கஸ்டர்ட் பவுடர். காய்ச்சின பாலில் 2 கரண்டி பாலில் ஃபஸ்ட்டு 3 ஸ்பூன் கஸ்டர்ட் மாவு சேர்த்து நல்லா லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கஸ்டர்ட் நம்ம எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் வச்சு பண்ணிக்கலாம். பப்பாயா, மேங்கோ, இல்லைன்னா வாழைப்பழம், இல்லை மிக்சட் ஃப்ரூட்ஸாக கூட சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ சூடாக இருக்கிற பாலில் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தோன்னா அது ஈஸியாக கட்டி இல்லாமல் கரைஞ்சி வந்துடும். நான் ஃபஸ்ட்டு கஸ்டர்டு ஒன்று டேஸ்ட் பண்ணது எங்களோட 10th standard farewell டைமில் தான். இந்த கஸ்டர்ட் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். பட் டெஃபினெட்லி சூடாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றது ஓரளவுக்கு மீடியம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ கஸ்டர்ட் மாவுலாம் சேர்த்துட்டு லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வெண்ணிலா ஃப்ளேவர்ட் கஸ்டர்ட்னால தனியாக வெண்ணிலா எசன்ஸ் நான் சேர்க்கல. அந்த பவுடரில் இருந்த எசன்ஸோட ஸ்மெல்லே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. So mango and vanilla combination taste வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே காய்ச்சின பால் 2 டம்ளர்ஸ் நான் சேர்த்துக்க போகிறேன். பால் சேர்த்துட்டு 2 கை கல்கண்டு சேர்க்குறேன். இப்போ நாங்கள் வீட்டில் யூஸ்வலாக ஜீனி வாங்குறது இல்லை, அதனால் நாட்டு சக்கரை மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஜீனி இல்லாதனால கல்கண்டு வீட்டில் இருந்தது, அதை நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இதோட ஃப்ளேவருமே கஸ்டர்டோட ஃபைனல் அவுட்புட்டுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுப்பை வந்து சிம்க்கு மாற்றிட்டு நம்ம கரண்டியால் மிக்ஸ் பண்ணோன்னா பொங்கி வரப்போ தன்னால் அடங்கிரும். கல்கண்டுமே அந்த ஹீட்டில் வந்து ஈஸியாக கரைஞ்சிரும். கல்கண்டு நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் மிக்ஸ் பண்ண அந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்சரை வந்து பாலோட சேர்த்துக்க போகிறேன். ஸோ சிம்மில் வச்சுட்டு நம்ம ஸ்லோவாக கிண்டும் போது சேர்த்துருக்கிற பால் வந்து கஸ்டர்ட் மிக்சரோட சேர்ந்து லைட்டாக திக்கன் ஆக ஆரம்பிக்கும் ஒரு க்ரீம் ஃபார்மில். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது மேபி நமக்கு சில மிஸ்டேக்ஸ் வரும். பட் நம்ம ட்ரை பண்ண பண்ண இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சம்மர் டைம்னால நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி டேரெக்டாகவும் சர்வ் பண்ணலாம். இப்போ நல்லா ஒரு க்ரீம் ஃபார்முக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஒரு முக்கால்வாசி கூல்டவுன் ஆனதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துக்க போகிறேன். கஸ்டர்ட் மிக்சரோட பேஸ் நல்லா ஆறிடுச்சு. மேலே ஒரு திக் லேயர் ஆஃப் ஆடை ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அதோட டேஸ்ட்டுமே ஃப்ரூட்ஸோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதோட கட் பண்ண மாம்பழத்தை நான் சேர்த்துக்க போகிறேன்.
மாம்பழம் நம்ம சூஸ் பண்ணுறது நல்ல ஸ்வீட்டான பழமாக இருக்கணும். புளிப்பு டேஸ்ட் இருந்ததுன்னா டெஃபினெட்லி இந்த கஸ்டர்ட் ரெசிபி அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி ரொம்ப நார் இல்லாத பழமாக பார்த்து நம்ம சேர்த்துக்கணும். மாம்பழத்தோட கருப்பு கொட்டை இல்லாத திராட்சை சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், பப்பாளி சேர்த்துக்கலாம். சர்வ் பண்ணுறப்ப மேலே நான் சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ரோஸ்டட் நட்ஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்மளோட சாய்ஸ் அண்ட் இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் தான். கஸ்டர்ட் ரெசிபி ஆல்மோஸ்ட் ஒரு மெல்டட் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ திக்கான கஸ்டர்ட் வேண்டாம் அப்படின்னா எய்தர் நம்ம அந்த கஸ்டர்ட் மிக்சிங்கை வந்து பவுடரை வந்து கம்மி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தனியாக பால் சேர்த்தோம் இல்லையா, அந்த பாலோட குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ கஸ்டர்ட் ரெடி ஆயிடுச்சு. சம்மர் டைமில் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். Hope you like my video. Thank you and happy food.